ஹலோ ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பேராசை பெருநஷ்டம் அப்படின்ற ஒரு சிறுகதையை பார்க்க போறோம். எல்லா குட்டீஸும் இந்த கதையை கேளுங்க. கதையில நீங்க என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்கன்றத அம்மா கிட்ட சொல்லுங்க. பேராசை பெருநஷ்டம் கதைக்குள்ள போலாம். கந்தசாமி என்ற ஒரு ஏழை தன் மனைவியுடன் ஒரு குடிசையில் ஒன்றில் வாழ்ந்து வந்தான். வயதாகி விட்டதால் வேலைக்கும் செல்ல முடியாது போலவே தங்களிடம் இருந்த பொருட்களை விற்று சாப்பிட வேண்டி இருந்தது. நாட்கள் செல்ல செல்ல அவர்கள் உண்ண உணவின்றி தவித்தார்கள். இந்த நிலையில் அவன் ஆண்டவனை நோக்கி, இறைவா, எங்களை ஏன் இப்படி படைத்தாய்? இது இப்படி நீடித்தால் வறுமை தாங்காது. நாங்கள் இறப்பதை தவிர வேற வழி இல்லை என்று வேண்டினான். அவன் மீது இரக்கம் கொண்ட இறைவன் அவன் முன் தோன்றி அவனின் குறைகளை தீர்க்க அவனுக்கு வாத்து ஒன்று பரிசளித்தார். அந்த வாத்து தினமும் ஒரு பொன்முட்டை இடும் என்று அதை விற்று அன்றாடம் குடும்பத்திற்கு தேவையானவற்றை வாங்கி வாழ்நாளை சந்தோஷமாக கழிக்கலாம் என்று கூறி மறைந்தார். வாத்து தினமும் ஒவ்வொரு பொன்முட்டையிட அவர்கள் அதை விற்று வாழ்க்கை இனியதாக கழித்தார்கள். ஒரு நாள் கந்தசாமியின் மனைவி தன் கணவனிடம் சென்று, தினம் தினம் இந்த வாத்து ஒவ்வொரு பொன்முட்டையை இடுகிறது, இப்படியே இருந்தால் நாம் எப்படி பெரிய பணக்காரன் ஆவது என்று சொல்லி, இந்த வாத்தின் வயிற்றில் இருக்கும் எல்லா முட்டைகளையும் நாம் எடுத்தால் அதை விற்று பெரிய பணக்காரன் ஆகிவிடலாம் என்று ஒரு யோசனை கூறினாள். இதை கேட்ட கந்தசாமிக்கும் அது சரி என்று தோன்றியது. உடனே கந்தசாமி அந்த வாத்தை பிடித்து வயிற்றில் இருக்கும் எல்லா முட்டைகளை எடுக்க வாத்தை கொன்று அதன் வயிற்றை கிழித்தான். ஆ, என்ன ஆச்சரியம்! அந்த வாத்தின் வயிற்றில் ஒரே முட்டைதான் இருந்தது. அதன் வயிறு மற்ற வாத்துகள் போல் வெறும் குடல்தான் இருந்தது. இதை கண்டு கந்தசாமி மிகவும் வருத்தமடைந்தான். தினம் ஒரு பொன்முட்டை இட்ட வாத்து இறந்து விட்டதால் வறுமை அவர்களை மீண்டும் சூழ்ந்து கொண்டது. தங்கள் பேராசை பெரும் தரித்திரத்தை தந்தது என்று மனம் வருந்தி ஏழ்மையாகவே வாழ்ந்து உண்ண உணவின்றி இருந்தார்கள். ஆசை அளவுக்கு மிஞ்சினால் அது பேராசை. பேராசை பெரு நஷ்டத்தையும் கஷ்டத்தையும் தரும். இந்த கதையை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.